ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பொது அறிவு வினாவிடை பற்றி பார்ப்போம். உலகின் மிகப்பெரிய பூங்கா எங்குள்ளது? விடை கனடாவில் உள்ள உட்பெல்லோ நேஷனல் பார்க் ஆகும். சங்ககாலம் எனப்படுவது எது? விடை கிபி முந்நூறு முதல் கிமு முந்நூறு வரை. கல்வியில் பெரியவர் கம்பர். இதில் பயின்று வந்துள்ள வேற்றுமை என்ன? ஐந்தாம் வேற்றுமை. நமது உடலில் இரத்தம் பாயாத பகுதி எது? விடை கருவிழி. இரண்டாம் சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழின் அடிப்படை நூல் எது? விடை தொல்காப்பியம். இரவும் பகலும் என்பது என்ன? விடை எண் உண்மை. தபால் தலையை வட்ட வடிவமாக வெளியிட்ட நாடு எது? விடை மலேசியா. மூன்றாவது சங்க அமைவிடம் எது? விடை மதுரை. திரவ தங்கம் என்று அழைக்கப்படுவது எது? விடை பெட்ரோலியம். இரண்டாவது சங்க அமைவிடம் எது? விடை கபடாபுரம். கலிங்க நாட்டின் தற்போதைய பெயர் என்ன? விடை ஒடிஷா. விஞ்ஞானி ஆல்பர்ட் ஜஸ்டின்ஸ் பிறந்த நாடு எது? விடை ஜெர்மனி. முதற் சங்க அமைவிடம் எது? விடை தென்மதுரை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much watch my channel.